தை அமாவாசையை முன்னிட்டு திண்டுக்கல் மலை அடிவார பத்ரகாளியம்மன் கோவிலில் நூற்றி எட்டு உயிர் மூலிகைகளை கொண்டு சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ளது பத்ரகாளி அம்மன் திருக்கோவில். இங்கு மாதம் மாதம் அமாவாசை தினத்தன்று மகா பிரத்யங்கரா தேவி யாகம் நடைபெறுவது வழக்கம். தை மாத அமாவாசையை மிகவும் சிறப்பாக வாய்ந்த தை மாத அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் அதன் அடிப்படையில் தை மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பிரத்யங்கரா யாக பூஜை நடைபெற்றது. தொழில் விருத்தி, குழந்தை அபிவிருத்தி மற்றும் உலக நன்மை வேண்டியும் இந்த சிறப்பு பிரத்யங்கரா தேவி யாகம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்களால் நடத்தப்பட்ட இந்த யாகத்தில் காய்ந்த மிளகாய், நாயுருவி, விரலி மஞ்சள் உள்ளிட்ட நூற்றி எட்டு வகையான உயிர் மூலிகை பொருட்கள் யாகத்தில் போடப்பட்டு மந்திரங்கள் ஓதினர். அக்னியில் சேலை, பழங்கள் உள்ளிட்டவைகள் வார்க்கப்பட்டு பூர்ணாகுதியுடன் யாக பூஜை நிறைவு பெற்றன. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டது. பஞ்ச தீபம் தூபம் காண்பிக்கப்பட்டது. இந்த பிரத்யங்கரா யாகத்தின் முன்பு பத்ரகாளி அம்மன் வெள்ளி கவச சிறப்பு அலங்காரத்தில் காமதேனு வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தை அமாவாசை என்பதால் திண்டுக்கல் மாநகரம் மட்டுமல்லாது சுற்றியுள்ள கிராமப்புறங்களிலும் இருந்து ஏராளமான பெண்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். யாகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டன.